வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தினமும் பத்து வினாக்கள் வரிசையில் இன்றைய வினாக்கள். தினமும் பத்து வினாக்கள் பதிவிட வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் அதற்கேற்ற வரவேற்பு இல்லாததால் ஒரு சோர்வு ஏற்படுகிறது. சரி, உங்களுடைய கமெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, வியூஸ் கூடுறதை வச்சு தான் நமக்கு தொடர்ந்து உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். சரி, பார்க்கலாம். யாப்பிலக்கண களஞ்சியமாக விளங்கும் நூல் யாப்பருங்கலம். யாப்பருங்கலத்தை அடுத்து தோன்றிய யாப்பிலக்கண நூல் யாப்பருங்கல காரிகை. யாப்பருங்கல காரிகை ஆசிரியர் காலம் ஆசிரியர் அமிர்தசாகரர், காலம் பத்தாம் நூற்றாண்டு. யாப்பருங்கல காரிகையின் பிரிவு உருபியல், எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. செய்யுளியல் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, பா வினங்கள். ஒழிபியல் வகையுளி, வண்ணம், புறநடை. யாப்பருங்கல காரிகை அமைந்த யாப்பு கட்டளை கலித்துறை. யாப்பருங்கல காரிகை உரையாசிரியர் குணசாகரர். நன்னூல் ஆசிரியர் அவருடைய காலம் ஆசிரியர் பவணந்தியார், காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நன்னூல் யார் வேண்டிக் கொண்டதன் பேரில் எழுதப்பட்டது சீயங்கங்கன். எந்த இயல் முழுமையும் நன்னூலாரின் சொந்த படைப்பு அப்படின்னா பதவியல். பதம் என்ற சொல் ஒரு கலைச்சொல்லை அறிமுகம் செய்தவர் யார்னா நன்னூலார். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.